அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நாட்டில், அதாவது இந்திய நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மூல முடுக்கெங்கிலும் பார்க்கும் பொழுது திருத்தலங்கள், கோவில்கள் நிறைந்து காணப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு ஆலயங்களும் ஒவ்வொரு மகத்துவத்தையும் சிறப்புகளையும் பெற்றிருக்கும். ஒவ்வொரு ஆலயத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது நம்மளை பிரமிக்க வைக்கக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு திருத்தலமும் ஒவ்வொரு வரலாற்றை கொண்டு இருக்கும், ஒவ்வொரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அந்த இடத்துல வந்து ஒரு அதிசய நிகழ்வு நடந்திருக்கும். இது எல்லாமே நமக்கு ஒரு மெய் சிலிர்ப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு திருத்தலம் அப்படிங்கிறது நம்மளை உண்மையாலுமே பார்த்தீங்க அப்படின்னா வியப்படைய வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய ஒரு புராண கதையோடு அமைந்திருக்கக்கூடிய இந்த திருத்தலம் 1500 வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு சம்பவத்தை நினைவு கூறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது 1500 வருடத்திற்கு முன்பு ஒரு பக்தனுக்காக கோவிலினுடைய கொடி மரமே நகர்த்தியிருக்கிறாரு அந்த கோவிலில் வீற்றிருந்து அருள் பாலிக்கக்கூடிய மூலவர். இந்த கோயிலினுடைய மேலும் சிறப்புகள், அந்த மூலவராக இருக்கக்கூடிய அந்த கடவுள் யாரு, அந்த பக்தனினுடைய வரலாறு என்ன, இந்த கோயிலில் மேலும் என்ன மாதிரியான மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய கதைகள் நடைபெற்றிருக்கிறது, இதனுடைய சிறப்பு மகத்துவம் என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக சுவாரஸ்யமாக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திருத்தலத்தினுடைய மூலவராக வைணவ நம்பி இருக்காரு. அம்மன் தாயாராக குறுங்குடி வள்ளி நாச்சியார். இந்த திருத்தலத்தில் வந்து தீர்த்தமாக பார்த்தோன்னா திருப்பாற்கடல் பஞ்சதுரை இருக்கிறதுங்க. புராண பெயராக திருக்குறுங்குடி அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இதன் ஊர் பேர் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருக்குறுங்குடி அப்படின்ற ஊரில் அமைந்திருக்கிறது தாங்க இந்த கோவில். இந்த கோவிலில் திருவிழா அப்படின்னு பார்க்கும் பொழுது சித்திரை வசந்தோற்சவம், வைகாசி ஜேஷ்டாபிஷேகம், ஆவணி பவித்ர உற்சவம், புரட்டாசி நவராத்திரி விழா, ஐப்பசி ஊஞ்சல் உற்சவம், தைதெப்ப உற்சவம், பங்குனி பிரம்மோற்சவம் ஆகியவை மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற வைணவ தலமான இந்த கோயில் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக பார்க்கப்படுது. அழகிய நம்பியார் மூலவராகவும் குறுங்குடி வள்ளி நாச்சியார் தாயாராகவும் அருள் பாலிக்கிறாங்க. ஆழ்வார்களால மங்களாசனம் செய்யப்பட்டது திருக்குறுங்குடி நம்பி கோயில். மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் திருக்குறுங்குடி என்ற ஊரில் அமைந்திருக்குங்க.
இது திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், பெரியாழ்வார், திருமங்கை ஆழ்வார் ஆகியோரால பாடல் பெற்ற தலம் அப்படின்னு சொல்லலாம். இங்க மகாவிஷ்ணு லக்ஷ்மியுடன் வராக வடிவத்துல தங்கி இருக்கிறதுனால குறுங்குடி அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. நம்பாடுவான் என்ற பாணர் குலத்தை சார்ந்த விஷ்ணு பக்தர் மகேந்திரகிரி மலையில வசித்து வந்தார். அவர் திருக்குறுங்குடியில இருக்கக்கூடிய நம்பிய தரிசிக்க கீழே இறங்கி வந்தார். அப்போது அந்த காட்டு பகுதியில் இருந்த பிரம்ம ராட்சசன் என்ற அரக்கன் நம்பாடுவானை பிடித்து வைத்து தன்னுடைய பசியை போக்க அவரை உணவாக புசிக்க எண்ணினான். நம்பாடுவான் அந்த அரக்கனிடம், நான் நம்பி பெருமாளை தரிசித்து விட்டு பிறகு உனக்கு இரையாகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பின்னர் நம்பாடுவான் நம்பியை தரிசிக்க சென்றார். கோவில் முகப்பில் இருக்கக்கூடிய கொடிமரம் அவரை உள்ளே விடாதபடி மறைச்சிருக்கு. உடனே நம்பாடுவான் பக்தி பாடல்களை பாடவும் கொடிமரம் நகர்ந்து நம்பி பெருமாளை தரிசிக்க உதவி செய்திருக்கு. மீண்டும் பிரம்ம ராட்சசன் அரக்கனை சந்திக்க நம்பாடுவான் சென்றார். போகும் வழியில ஒரு பிராமணர் நம்பாடுவானிடம் ஒரு கனியை கொடுத்தார். அந்த கனியை அவர் அந்த அரக்கனிடம் கொடுத்தான். அரக்கன் அந்த கனியை சாப்பிட்டதும் அவனது பசி அடங்கிவிட்டது. அரக்கன் நம்பாடுவானை விடுவித்தார். பிராமணர் வடிவில வந்தது நம்பி என அறிந்து கொண்டாரு அவர். இந்த கோயில் 1500 ஆண்டுகளுக்கு மேல பழமையானது. திருநெல்வேலியில இருந்து 45 கிலோமீட்டர் தொலைவிலையும் களக்காட்டுல இருந்து 7 கிலோமீட்டர் தொலைவிலையும் இருக்குங்க. கொடிமரத்துல அழகிய சிற்பங்கள் இருக்கு. மணவாள மாமுனிவருக்கு தனி சன்னதியும் இருக்கிறது. மூலவர் நம்பிக்கு பரிபூரணன் அப்படின்ற பெயரும் உண்டு. நம்பி உற்சவருக்கு அருகில் நீலாதேவி, குறுங்குடி வள்ளி ஆகியோரும் இருக்காங்க. திருக்குறுங்குடி நம்பியிருந்த நம்பிமலை மேல் இருக்கக்கூடிய கடவுள் நம்பி என அழைக்கப்படுறார். இந்த கோயிலின் தல விருட்சம் பனைமரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மரம் பூக்கும், ஆனா காய்க்காது. இந்த பெருமாளை வழிபட்டு வந்தா நாம் நினைத்த காரியம் நடைபெறும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கையாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலினுடைய தல சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, பெருமாளின் மங்களாசனம் பெற்ற 108 திவ்ய தேசங்கள்ல இது 79வது திவ்ய தேசம். இங்க மற்ற கோயில்களை போல் இல்லாம கொடிமரம் விலகி இருப்பது தனி சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். காலையில 6:30 மணி முதல் 12 மணி வரைக்கும், மாலை 4:30 மணி முதல் இரவு 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த கோயில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கோவிலில் வைக்கக்கூடிய பிரார்த்தனைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மோட்சம் வேண்டி இங்கு பிரார்த்தனை செய்யப்படுகிறது. நேர்த்திக்கடன் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யப்படுகிறது. இதனுடைய தலப்பெருமை அப்படின்னு பார்த்தோம்னா, திருக்குறுங்குன்றியின் அருகே இருக்கக்கூடிய மகேந்திரகிரி மலையடி வாரத்துல வசித்து வந்த தாழ்ந்த வகுப்பை சேர்ந்தவர் நம்பாடுவான். கோயில் மூலவரான அழகிய நம்பிய பார்க்காம போனதற்கு மிகவும் வருத்தப்பட்டார். அப்போது பெருமாள் கொடிமரத்தை விளக்கி இருக்க சொல்லி நம்பாடுவானுக்கு தாமே தரிசனத்தையும் தந்தார்.
இங்கு மற்ற கோயில்களை போல் இல்லாம கொடிமரம் விலகி இருப்பதை நாம இப்போதும் பார்க்க முடியும். சைவ கோவில்கள்ல பெருமாள் எழுந்தருளி இருப்பதும், வைணவ கோவில்கள்ல சிவன் எழுந்தருளி இருப்பதும் சைவ வைணவ ஒற்றுமையை எடுத்து காட்டும். அதே போல வைணவ கோயிலான இங்கு கோயிலின் உள்ளேயே சிவன் கோயிலும் பைரவர் சன்னதியும் அமைந்திருப்பது மிகச் சிறந்த அம்சமாகும். கோயில் மூலவரான அழகிய நம்பிக்கு பூஜை நடக்கிறது. அப்போது இங்க இருக்கக்கூடிய சிவனுக்கும் பூஜை நடந்துவிட்டதா என்பதை அறிய சுவாமியின் பக்கத்துல நிற்கும் அன்பருக்கு குறை ஏதும் உண்டா என பட்டர் கேட்பார். அதற்கு குறை ஒன்றும் இல்லை என பட்டர்கள் பதிலளிப்பார்கள். இது இன்றும் நடைமுறையில் உள்ளது. நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், திருமழிசை ஆழ்வார், பெரியாழ்வார் போன்றவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோவில்ல வந்து இருக்கப்பெறுகிறார்கள். அதாவது திருமங்கையாழ்வார் ஸ்ரீரங்க பெருமாளிடம் மோட்சம் கேட்பது திருக்குறுங்குன்றி போ, அங்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருமங்கை ஆழ்வார் கடைசியாக மங்களாசனம் செய்து இத்தலம்தான். நின்று, அமர்ந்த, நடந்த, கிடந்த, இருந்த என 5 நிலைகள்லையும் பெருமாள் காட்சி தருகிறார். குரங்கம் என்றால் பூமாதேவி. பூமாதேவி இத்தல இறைவனை வழிபட்டதால இந்த தலத்திற்கு குரங்கு சேஷ்திரம் அப்படின்ற பெயரும் இருக்கிறது. நம்பியாற்றின் கரையில் அமைந்திருக்கும் இந்த தலத்தின் தீர்த்தம் திருப்படற்கால். வராக அவதாரம் கொண்டு திருமால் தனது நாயகியுடன் இத்தலத்துல தங்கி தனது பயங்கர வராக ரூபத்தை குறுங்கச் செய்தமையால் இத்தலம் குறுங்குடி ஆகியிருக்கு. அதே போல திருமால் வாமன அவதாரம் எடுத்து ஆகாயத்தை அளந்தபோது தனது திருவடி சதங்கையில் இருந்து உருவாகிய சிலம்பாறு இங்கு உண்டானதாக புராணமும் சொல்லுதுங்க. ஒரு சமயம் இரண்யாட்சன் என்ற அசுரன் பூமியை கொண்டு செல்ல முயற்சி பண்ணிட்டு இருக்கான். அப்போ விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமியை மீட்கிறாரு. அப்போது பூமி தாய் இந்த பூமியில இருக்கக்கூடிய ஜீவராசிகள் பகவானை அடைய வழிகூறுங்க அப்படின்னு வராகமூர்த்தியிடம் கேட்க இசையால இறைவனை அடையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதன் பலனாகவே ஒரு முறை பின்தங்கிய வகுப்பைச் சேர்ந்த மனிதனுக்கும் பூதம் ஒன்றுக்கும் பிரச்சனை ஏற்படுகிறது. பிரச்சனை முற்றி மனிதனை சாப்பிட பூதம் விரும்புகிறது. அதற்கு அந்த மனிதன் பூதத்திடம் இன்று ஏகாதசி, எனவே கைசிகம் என்ற விருட்சத்துல பகவானை பாடிவிட்டு வருகிறேன், அதன் பின் நீ என்னை உண்ணலாம் என்று கூறியிருக்கார். ஏகாதசி தினத்துல இத்தலத்தில் பாடியதால அந்த மனிதனுக்கும் பாடலை கேட்டதால பூதத்திற்கும் மோட்சம் கிடைத்தது அப்படிங்கிற ஒரு தல வரலாறும் சொல்கிறது. அதே போல இந்த கோவிலினுடைய சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தோன்னா பெருமாளினுடைய 108 கோவில்கள்ல இதுவும் ஒன்று அப்படின்னும் சொல்லலாம். இங்க மற்ற கோவில்களை போல் இல்லாமல் கொடிமரம் விலகி இருப்பது அப்படிங்கிறது தனிச்சிறப்பாக பார்க்கப்படுகிறதுங்க. அதே போல இந்த தலத்துல பார்த்தோம் அப்படின்னா பிரார்த்தனைகள் வைக்கப்படுகிறது. பிரார்த்தனைகளுக்கு நிகராக நேர்த்திகடனும் வைக்கப்படுகிறது. இன்றளவும் மக்கள் பக்தர்கள் இக்கோவிலை நாடி வந்து பெருமாளை தரிசித்த வண்ணமே செல்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். பல பக்தர்கள் தங்களுடைய வறுமையை போக்கிக் கொள்ளவும் நினைத்ததை நிறைவேற்றி கொள்ளவும் இத்தல இறைவனை வந்து தரிசித்து செல்கிறார்கள். இந்த புராண கதை அப்படிங்கிறத நமக்கு ஒருபுறம் ஆச்சரியத்தையும் வியப்பையும் ஏற்படுத்தினாலும் இந்த கோவிலினுடைய அமைப்பும் இதனுடைய தல பெருமையும் நமக்கு இன்றளவும் மிகப்பெரிய அளவில் மெய்சிலிர்ப்பை ஏற்படுத்தி வருகிறது அப்படின்னு சொல்லலாம். முடிந்தால் நீங்களும் இத்தல இறைவனை சென்று தரிசித்து பலன் பெறுங்க அப்படின்ற ஆன்மீக பதிவோடு இன்றைய பதிவை நாம நிறைவு செய்து கொள்ளலாம்.